மின் கைத்தடி நேயர்களுக்கு அன்பு வணக்கம் இப்போது நமது உடல் நலம் பேணும் சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நாம் தூங்கும் முன்பு தவிர்க்க வேண்டிய ஐந்து பழங்கள் பற்றிய சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் பழங்களில் இயற்கையான இனிப்பும் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருப்பதால் அவை ஆரோக்கியத்திற்கு அவசியமானவையாக விளங்குகின்றன இருப்பினும் எல்லா பழங்களையும் விரும்பிய நேரத்தில் சாப்பிடக்கூடாது சில பழங்கள் இரவில் தூங்குவதற்கு முன்பு சாப்பிடுவதற்கு ஏற்றவை அல்ல அந்த பழங்கள் பற்றியும் அவற்றை சாப்பிடக்கூடாததற்கான கூடாததற்கான காரணங்கள் பற்றியும் இப்போது பார்க்கலாம் முதலில் சிட்ரஸ் பழங்கள் ஆரஞ்சு திராட்சை எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் அமிலத்தன்மை கொண்டவை தூங்குவதற்கு முன்பு அவற்றை உட்கொண்டால் சிலருக்கு அசிட்டி அல்லது நெஞ்செரிச்சல் ஏற்படலாம் ஏனெனில் சிட்ரஸ் பழங்களில் உள்ள அதிக அமிலத்தன்மை வயிற்றின் குடல் பகுதியை எரிச்சலடைய செய்து செரிமான பிரச்சனைகள் மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் குறிப்பாக அசிடிட்டி இறப்பை உணவு குழாய் ரிப்ளக்ஸ் நோய் கொண்ட நபர்களுக்கு பாதிப்பை அதிகரிக்க அண்ணாசி பழம் அண்ணாசி பழத்தில் செரிமானத்திற்கு உதவும் அதே வேளையில் அன்னாசி பழத்தை அதிகமாகவோ வெறும் வயிற்றிலோ உட்கொள்ளும் போது இறைப்பையில் கோளாறுகளை ஏற்படுத்தும் அதிலும் தூங்குவதற்கு முன்பு அன்னாசி பழம் சாப்பிடும் போது புரோ மெலைன் நொதி இறப்பை அமிலத்தின் உற்பத்தியை தூண்டி அஜீரணம் வீக்கம் வாயு தொல்லை உள்ளிட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அடுத்ததாக மாம்பழம் மாம்பழத்தில் இயற்கையான சர்க்கரையும் நார்ச்சத்தும் அதிகம் உறங்குவதற்கு முன்பு மாம்பழம் சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு விரைவாக அதிகரிக்கக்கூடும் தூக்க முறையும் சீருளையும் மாம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்கும் நிலையில் வயிறு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் அதனை இரவில் அதிகம் சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அடுத்ததாக தர்பூசணி நீர்ச்சத்து நிறைந்த இந்த பழம் உடலுக்கு புத்துணர்ச்சியும் ஊட்டக்கூடியது ஆனால் அதிக நீர் உள்ளடக்கம் காரணமாக டையோரிடிக் ஆக செயல்பட்டு சிறுநீர் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்துவிடும் இரவில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும் என்பதால் தூக்கம் தடைபடும் குறிப்பாக இரவில் அதிக அளவு தற்பூசணி சாப்பிட்டால் அதிகப்படியான நீர் மற்றும் சர்க்கரையை ஜீரணிக்க உடல் போராட வேண்டியிருக்கும் நன்றி நேர்களை மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மதுரை முருகேசன் தஞ்சாவூர்